ரெண்டாயிரத்தி பதினெட்டு யூட்ரக் பத்து வீல் டிப்பர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. இது வந்து வெஸ்ட் பெங்கால் வண்டி, டிஎன் டுவெண்ட்டி எயிட்க்கு ரீ நம்பர் பண்ணி கொடுப்போம். இது seven speed gear box long chassis வண்டி, அதாவது ஏழேகால் யூனிட் பிடிக்கும் கம்பெனி ஹைட்டு. ஸோ இது ரிக்குக்காகன்ட்டு யாரும் கால் பண்ணாதீங்க. இது வந்து seven speed gear box long chassis. தொட்டி வந்து அங்கே ஓட்டின ஓனரு ஓவர்லோடு ஓட்டாமல் அண்டர்லோட் தான் ஓட்டியிருக்காரு. ஸோ அதனால் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம கேட்டவுடனே பற்ற வச்சு கொடுத்துருக்காங்க. பிளாட்ஃபாரம் எதுவுமே இல்லை, வெறும் சிப்ஸு மட்டும்தான் ஓட்டினது. சேசஸில் எந்த விதமான கிராக்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. போகி சஸ்பென்ஷன். இந்த வண்டிக்கு பதினெட்டு லட்சம் லோன் ஆகும். குறைஞ்சது இருபத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல். ரேட்டு இருபத்தி ஒரு லட்சம்.